தவக்காலத்தின் உணவு கட்டுப்பாடுகள். தவக்காலத்தின் போது கத்தோலிக்கர்கள் விபூதி புதன், புனித வெள்ளி மற்றும் தவக்காலத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இறைச்சி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நோன்பிருக்க வேண்டும். அதாவது குறைவான உணவு அல்லது சிறிய உணவை உண்ண வேண்டும். உணவு கட்டுப்பாடுகள் என்ன? கோழி, பசு, ஆடு, செம்மறி ஆடு, பன்றி அல்லது பறவைகளின் இறைச்சியை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மது, இனிப்புகள் மற்றும் இனிப்பு வகைகள் தவிர்க்க வேண்டும். கோழி மற்றும் மாட்டிறைச்சியால் செய்யப்பட்ட துரித உணவுகளை தவிர்க்க வேண்டும். அனுமதிக்கப்பட்ட உணவுகள் எவை? முட்டை, பால், மீன், தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகள். இறால், நண்டு, சிப்பிகள், உண்ணக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள். விதிவிலக்குகள் யாருக்கு? கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் மிகவும் சிறியவர்கள் உள்ளிட்ட சிலர் உண்ணாவிரத விதிகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளார்கள். மற்ற தவக்கால நடைமுறைகள். கத்தோலிக்கர்கள் தவக்காலத்தை கொண்டாடும் நாற்பது நாட்களுக்கு ஏதாவது ஒன்றை அர்ப்பணித்தல், பிரார்த்தனை செய்தல், திருப்பலியில் கலந்து கொள்ளுதல் மற்றும் கத்தோலிக்க நிவாரண சேவைகளுக்கு உணவுக்கான செலவை நன்கொடையாக வழங்குதல். இந்த எல்லா செயல்களின் ஒரே நோக்கம் மனம் திரும்புதல்தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனெனில் இறைவார்த்தை சொல்வது, மத்தேயு மூன்று மூன்று. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மத்தேயு நான்கு பதினேழு. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். திருத்தூதர் பணிகள் மூன்று பத்தொன்பது. எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனமாறி அவரிடம் திரும்புங்கள். மத்தேயு மூன்று எட்டு. நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள். யாக்கோபு இரண்டு இருபத்தி ஆறு. உயிரில்லாத உடல் போல செயல்களில்லாத நம்பிக்கையும் செத்ததே. ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம்.